ஹாய் ஹாய் என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காண்டி எனக்கு மூணு குழந்தைங்களும் நார்மல் டெலிவரி தான். அப்போ என்ன பண்ணணும், குழந்த பிறந்தோன்னே நார்மல் டெலிவரி ஆனோடனே இது மாதிரி ஒரு ரேஷன் துணியை வெட்டி எடுத்துக்கணும். கொஞ்சமாக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இது மாதிரி வயிற்றுல கட்டிடணும். இது மாதிரி நல்லா இறுக்கி கட்டிடணும். கட்டிட்டா ஒரு ஒரு வாரத்துக்கு கட்டி வச்சுருந்தீங்கன்னா குழந்த இருந்தால் அந்த போட்டு மீதி மீதி மிச்சம் மீதி டஸ்ட்டு எல்லாம் போயிடும் வயிற்று வழியால். அப்புறம் வயிறு ஸ்லிம்மாகவே இருக்கும். உங்களுக்காண்டி தான் அந்த டிப்ஸு. இங்கே பாருங்க, என் வயிறு ஸ்லிம்மாக இருக்கா? இது மாதிரி ஸ்லிம்மாக இருக்கும். இது வந்து நார்மல் டெலிவரிக்கு மட்டும்தான் டாக்டரே சொல்லுவாங்க, நர்ஸே நம்ம கட்டிடுவாங்க. எங்கள் பாட்டி எனக்கு கட்டிவிட்டாங்க. அதனால தான் மூணு குழந்தையும் நார்மல் டெலிவரி. என் வயிறு புதுசாக குண்டாகலை. நீங்களும் கட்டி பாருங்கள். உட்காரும் போது உட்காந்து இப்படி எந்திரிக்கும் போது சில பேருக்கு சத்தம் கேட்கும், அதெல்லாம் இருக்காது, காற்று போகாது உள்ளார. அதனால தான் இந்த டிப்ஸ். மறக்காமல் நீங்கள் டெலிவரி நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா மறக்காமல் இது மாதிரி வயிறை கட்டி வைங்க. கட்டி வச்சிங்கன்னா ஸ்லிம்மாகவே இருக்கும். நம்மளும் ஆடலாம், ஓடலாம், நடக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓட்டலாம், எல்லாம் செய்யலாம். கொஞ்சம் தையல் போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் எதுவும் வெயிட்டு தூக்காமல் இருங்க. அப்புறம் நார்மலாகிடும். டாக்டரோட பேச்சு கேளுங்க, என் பேச்சை மட்டும் கேட்காதீங்க. இது நார்மல் டெலிவரிக்கு மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆப்ரேஷன் பற்றி எனக்கு தெரியாது. நார்மல் டெலிவரி எப்படிக்கா அவங்க வயிறு ஒல்லியாக இருக்குன்னு கேட்டாங்க, அதனால அது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர்காண்டி இந்த வீடியோ. பாய் பாய், நன்றி அனைவருக்கும்.